அருணகிரிநாதரை பற்றி பேசின வீடியோ, தாயார் கூட இது மாதிரி வச்சுக்கலாங்கிற ஒரு அருவருப்பான ஒரு வீடியோ, அது மாதிரி பல்வேறு வீடியோ ஜட்ஜிட்டே கேட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படி ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா சித்தர்கள் சொல்லி தான் பண்ணுறேன் அப்படின்னு ஜட்ஜஸ் சொல்லியிருக்காங்க. சரி, உள்ள செல்லில் உட்காந்து சித்தர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு அந்த மூணு நாள் கஸ்டடியில் தான் வந்து இப்போ அவரை அழைச்சிட்டு நேராக அவருடைய திருப்பூர் அலுவலகத்துக்கு போகிறப்ப தான் இப்போ அங்கே சில ஹார்ட் டிஸ்க்கு, முக்கியமான சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைப்பற்றிருக்கிறாங்க. ஏழு கண்ட்ரீஸில் வந்து இந்த மாதிரி பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அசட்ஸ் இருக்குது. பல முறை போயிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருக்கா? கண்டிப்பாக இதை வந்து டீட்டெயில்டாக விசாரிக்க போனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நித்யானந்தாவுடைய அந்த ஸ்டைல்லேயே வந்தார். கடைசியில் தான் இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா ஒரு தீவு வாங்கியிருப்பார் இவரும். இப்போ யாரோ ஒரு நம்பி வந்தார், யாரோ நம்ம காப்பாற்றிடுவாங்கன்னு. இப்போ அவங்க வந்து பிரச்சனை பெருசாகிடுச்சு, மெயினில் வந்து மெயின் ஸ்ட்ரீம்லாம் பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் வந்து செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறனால இவரை காப்பாற்றணும் வர சொன்னவங்க கைவிட்டாங்க. இப்போ இவர் மாட்டிட்டார்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணுவுடைய திருப்பூர் அலுவலகத்துக்கே போய் இன்னைக்கு காவல்துறை வந்து சோதனை மேற்கொண்டிருக்குது. அந்த சோதனை மேற்கொள்ளும் போதே மகாவிஷ்ணுவுக்கு எதிராக பல கண்டன குரல்கள் வந்து பெண்கள் அமைப்பு வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அவர் மேலே இன்னும் தீவிரமாக விசாரணை அப்படிங்கிறது செய்யப்படுது. என்ன நடந்துட்டு இருக்குது சார்?
இல்லை, இந்த மகாவிஷ்ணு, மதுரை விஷ்ணு என்ற மகாவிஷ்ணு பல்வேறு ஏற்கனவே பற்றி நிறையா செய்திகள் வந்துருச்சு. பல்வேறு வேலைகள் பார்த்துட்டு கடைசியில் நான் செய்த குறும்புன்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அந்த படம் பாதியில் முடிகிறப்பே வந்து என்னென்னா பணம் தட்டுப்பாடுகள் மாதிரி வந்தோடனே கொஞ்ச நாள் இருக்கு நான் வெளியில் போய் சம்பாரிச்சிட்டு வந்த ரெண்டு வந்த பார்ட்டி தான். அது எங்கெங்கேயோ போய் சில சித்து வேலைகள்லாம் கற்றுக்கிட்டு வந்து ஒரு தன்னை வந்து ஒரு ஆன்மீக குருஜியாக மாறி அவர் இறங்கியிருக்கார் களத்தில். இறங்கின பிறகு தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தில் பேசின விஷயம். அதுக்கு பிறகு மாட்டினது. அதுக்கு பிறகு அவர் ஆஸ்திரேலியா டூர் போயிருந்திருக்கார். இங்கே தலைமறைவுன்னு போட்டாங்க. அவருடைய டூர் ப்ரோக்ராம் எப்படின்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா முடிச்சுட்டு அப்படியே வந்து ஸ்ரீலங்கா வர்றாரு. ஆக்சுவலாக இன்றைக்கி இன்றைக்கி நான் பேசியிருக்க நேரத்தில் அவர் துபாய் அப்பாயின்மெண்ட்டு, அப்படி அப்படி ஒரு ப்ரோக்ராம் ஷெட்யூலில் இருந்தவர். எதிர்பாராத விதமாக அவர் பேசின பேச்சு இன்றைக்கி பெரிய வைரல் ஆகி அவரை வந்து கைது செய்யப்பட்டு இன்றைக்கி விசாரணை நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி என்னென்னா இந்த இந்த சர்ச்சை ஆன பிறகு ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அப்போ என்னென்னா பெரிய அளவில் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஸோ சமூக ஊடகங்களும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி, இவரை பற்றின செய்திகள் ப பரவலாக போயிட்டுருக்கப்போ அங்கேருந்து ஒரு வீடியோ போடுறாரு. நான் வந்து ஓடி ஒளியலை, தலைமறைவாகலை, நான் வர்றேன், நாளைக்கு காலையில் ஒரு மணிக்கு இங்கே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போ இவருக்கு பின்னாடி வந்து நீங்கள் தைரியமாக வாங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருந்திருக்கு. அதை நம்பி தான் வந்திருக்கிறார். ஆக்சுவலாக இந்த பிரச்சனையை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான எவ்வளோ பெரிய அரசியல்வாதிகள்லாம் சில பேர் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மாதிரி சென்சிட்டிவான கேஸுகளில் மாற்ற பண்ணால் கொஞ்ச நாள் தலைமறைவாக இருப்பாங்க. அப்போ அந்த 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 கேஸு தன்மையினுடைய இதை வந்து ம கொஞ்சம் நமத்து போக செய்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு அதை ஆற போடுவாங்க. அது கோர்ட்டில் வந்து சப் எதாவது சரண்டர் ஆனாலும் சரி, இல்லை முன்ஜாமீன் கேட்டாலும் சரி, என்ன செய்வாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா ஆர்கே சுரேஷ் கேஸ் எடுத்துக்கலாம். ஆர்கே சுரேஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தலைமறைவாக இருந்தார். அதுக்கப்புறம் கேஸ் நடந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து சரண்டர் ஆனார். அப்படின்னா மக்களுக்கு அந்த கோபமும் குறைஞ்சிரும், அந்த செய்தியினுடைய தன்மையும் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, அடுத்த நாளே நான் வந்து வர்றேன் அப்படின்னா இவருக்கு பின்னாடி சில அரசியல் கட்சிகள் நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு பேக் போனாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவருக்கு சில ஆலோசனைகளை கொடுத்து ஆளை இறக்கி விட்டுருக்காங்க. வந்து இறங்கினே ஏர்போர்ட்லேயே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏர்போர்ட்டில் அரெஸ்ட் பண்ண பிறகு தான் இவரை பற்றின வீடியோக்கள் கப்ப கப்ப கப்பன்னு அங்கங்கேருந்து பேசின அருணகிரிநாதரை பற்றி பேசின வீடியோ, தாயார் கூட இது மாதிரி வச்சுக்கலாங்கிற ஒரு அருவருப்பான ஒரு வீடியோ, அது மாதிரி பல்வேறு வீடியோ. அது மட்டும் இல்லாமல் அவரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணோடனே ஜட்ஜிட்டே கேட்டிருக்கிறார், வந்து யா இதெல்லாம் எப்படி ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா, சித்தர்கள் சொல்லி தான் பண்ணுறேன்,
பகவான் போ சொன்னார் போனேன்,
போனேன், அதனால் நான் டேரெக்டாக சித்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நான் சொல்லியிருக்காப்புல. உடனே ஜட்ஜஸ் சொல்லியிருக்காங்க, சரி உள்ள செல்லில் உட்காந்து சித்தர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். அதுக்கு பிறகு வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டிருக்காங்க ஒரு வாரத்துக்கு. போலீஸ் கஸ்டடி வந்து மூணு நாள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ மூணு நாள் போலீஸ் கஸ்டடி எடுத்துட்டோடனே இவர் வந்து இவர் ஆக்சுவலாக இவர் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை அலங்காநல்லூர். ஆனால் கடை எங்கே போய் போட்டிருக்கிறாரு? திருப்பூரில் போட்டிருக்கிறாரு. திருப்பூர் ஈரோடு. அது என்னன்னே தெரியல பாவம். திருப்பூர் ஈரோடு கோயம்புத்தூர் சேலம் இந்த பக்கம் தான் வந்து இந்த ஈமு கோழி, இந்த காந்த படுக்கை, இந்த மாதிரி சிட் ஃபண்டு, புது புது சாமியார்கள் எல்லாம் கடை திறக்கிறதே வந்து அந்த பக்கம் தான் போய் திறக்கிறாங்க. அந்த மக்கள் ரொம்ப அப்பாவியான மக்கள் போல் ஏமாத்திடலாம்னு நினச்சி போகிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி அங்கே தான் போய் திறந்துருக்காரு. இவர் அந்த மூணு நாள் ஒரு வாரம் போலீஸ் கஸ்டடியில் கேட்டிருக்காரு. அது மூணு நாள் வந்து இவர் கொடுத்துருக்குறாங்க. அந்த மூணு நாள் கஸ்டடியில் தான் வந்து இப்போ அவரை அழைச்சிட்டு நேராக அவருடைய திருப்பூர் அலுவலகத்துக்கு போகிறப்ப தான் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்புகள் சில அமைப்புகள் இவருக்கு எதிராக கோஷம் போட்டு பெரிய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே சில ஹார்ட் டிஸ்க்கு, முக்கியமான சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைப்பற்றிருக்கிறாங்க. இப்போ அது அதில் அதில் என்கொயரி பண்ண பிறகு தான் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த நாலு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஏழு நாட்டில் வந்து அவர் வந்து பிரான்ச் போட்டிருக்காரு.
ஏழு திறந்திருக்காரு.
ஏழு கண்ட்ரீஸில் வந்து இந்த மாதிரி பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அசட்ஸ் இருக்குது. பல முறை போயிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருக்கா? கண்டிப்பாக இதை வந்து டீட்டெயில்டாக விசாரிக்க போனால் மணி லாண்டரிங்கும் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்காதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை இதெல்லாம் வந்து இடி வந்து கையில் எடுத்து விசாரிக்குமான்னா தெரியல, பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இப்போ தமிழ்நாடு அரசு கோர்ட்டுடைய டைரக்ஷன் பிரகாரம் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. சில ஹார்ட் டிஸ்க்கு சில டாக்குமெண்ட்டை எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. இப்போ அதில் தான் வந்து முக்கியமான சில எவிடன்ஸ் மாட்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி பேசினது தான் சொன்னாலும் கூட, இப்போ கடவுள்களை விமர்சனம் பண்ணது, சில மூடநம்பிக்கைகளை பேசினது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வழக்குகள் பதிவு பண்ணிட்டு இருக்கனால இப்போ யாரோ ஒரு நம்பி வந்தார், யாரோ நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு, இப்போ அவங்க வந்து பிரச்சனை பெருசாகிடுச்சு, மெயினில் வந்து மெயின் ஸ்ட்ரீம்லாம் பெருசாக அவர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் வந்து செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறனால இவரை காப்பாற்றணும் வர சொன்னவங்க கைவிட்டுட்டாங்க. இப்போ இவர் மாட்டிட்டார். எலியில் மாட்டின எப்படி வலையில் மாட்டின எலி மாதிரி மாட்டிட்டாப்புல. இப்போ வழக்குகள் மேலும் மேலும் போட்டிருக்கு. ஒரு முப்பது வயசுக்குள்ளே ஒரு ஒரு கிராஃப்ட் இப்படி போய் இப்படி வந்து நீங்கள் வந்து உள்ளே போயிட்டுருக்காப்புல. இந்த வழக்குகள்லாம் உடச்சி ஒரு வெளியில் வந்து நீ அடுத்து எந்திரிக்கிறது கொஞ்சம் நாளாகும், கஷ்டம்தான்.
அதான். ஆனா மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ஜாமீன் மனுலாம் தேவையில்லைன்னு ஜாமீன் மனுவை வாபஸ் வாங்கியிருக்கிறாரு, நானே வந்து வாதிடுவேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒருவேளை அவர் தானாவே வந்து வாதிடலாம் இல்லைங்களா?
இல்லை, ஆனால் அதெல்லாம் நீங்கள் இத்தனை பேர் நம்புறதை பேசுகிறத கே இவர் பேசுகிறத கேட்டிருக்காங்க. இத்தனை பேர் கேட்குறப்ப நம்மளுக்கு வாத திறமை இருக்குது. நம்ம எத்தனை எல்லாரையும் நம்ம வந்து ஆஸ்திரேலியாவில் போய் பேசுகிறோம், அமெரிக்காவில் பேசுகிறோம். நம்ம இந்த ஜட்ஜில் பேச மாட்டோமா, கோர்ட்டில் பேச மாட்டோம்? சித்தர்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறோம். ஜட்ஜில் பேசுறதுக்கு என்ன நம்ம அது நானே பேசுகிறேன், என் வழக்கை நானே வாதாடுகிறேன். பராசக்தி படத்தில் சிவாஜி பேசினார்ல, அது மாதிரி நானே வழக்கு வாதாடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் இது பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் இவர் பேசுகிறது இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு ஒரு முதிர்ச்சியற்ற தன்மையாக தான் இருக்குது. ஒரு மெச்சூர்டு கிடையாது. ரொம்ப வயசு சின்ன வயசு தான், முப்பது வயசு தான். யாரோ சொல்லி ஏதோ ஒரு அஜெண்டாவில் செஞ்சு இன்றைக்கி மாட்டிக்கிட்டாப்புல, லைஃப்பை வந்து இன்றைக்கி தொலைச்சிட்டாப்புல. கொஞ்சம் ஷார்ட் டைமில் ஒரு வளர்ச்சிங்கிற போது ஒரு குறுகிய கால வளர்ச்சியாக தான் இருக்குது. அவர் பேசுகிற வீடியோகள் நாளுக்கு நாள் வர்றதை பார்க்குறப்ப ரொம்ப ஆபாசமாக இருக்குது. ஆபாசம், அருவருப்பு, காதில் கேட்க முடியாத விஷயமா இருக்குது. இப்போ இவருக்கு சப்போர்ட் பண்ண ஆட்களே என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க. ஆரம்பத்தில் இவருக்கு பேசின ஆட்கள், சப்போர்ட் பண்ண ஆட்கள்லாம் இவருடைய ப பேசின வீடியோக்கள்லாம் சமூக வலைத்தளங்களில் ஷேர் ஆக ஷேர் ஆக என்னென்னா இவருக்கு சப்போர்ட் பண்ண ஆட்கள்லாம் கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்குங்கிறத தமிழ்நாடு அரசு ரொம்ப தீவிரமாக விசாரிக்கணும். இது இவ்வளோ ஷார்ட் டைமில் வளர்ச்சி எப்படி, இவர் எங்கே எந்தெந்த நாட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஹார்ட் டிஸ்க் எப்படி இருக்குது, இவர் எந்த எப்போ படம் ஆரம்பித்தார், எந்த படம் எடுத்தார், எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறாரு. இப்போ ஒரு ஆஸ்திரேலியாவுக்குலாம் போய் அங்கே ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும்னா சாதாரண வெளிநாட்டுகளில் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்க முடியாது. ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்க, பரம்பரை ஃபவுண்டேஷன் ஒரு ஆஃபீஸ் அங்கே போட்டிருக்காருன்னா ஆஃபீஸ் வாடகை எடுக்கணும். அதை வந்து அதுக்கு சில அங்கே அந்த அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணி கொடுத்தது யார் உங்களுக்கு? இங்கேருந்து போகிற இந்த இந்த ஃபண்டை கொண்டு போய் அங்கே போடணும். இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு தான் நம்ம சிவியராக விசாரிக்கணும்.
இல்ல, பாஜக கைவிட்டுருச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பாஜகவினுடைய நாராயணன் திருப்பதி அவர்கள் சொல்லும் பொழுது இது இந்த வழக்கு வந்து போச்சு அப்படின்னா அது கொஞ்ச நாள் கூட நீடிக்காது பாருங்க, அந்த கேஸை வந்து ஹைகோர்ட் வந்து கொட்டு அமைச்சு தான் போ கொட்டு போட்டு தான் போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே.
இல்லை, அவங்களுடைய தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நடக்க கண் முன்னாடி பார்க்கக்கூடிய விஷயம் தெரியுதுல உங்களுக்கு. நாளுக்கு நாள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படி நடந்துகிட்டு இருக்கு, கேஸ் வலுவடைஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கும் போது அவர் ஒரு நம்பிக்கையில் சொல்கிறாரு. பட்டு நீதிமன்றம் நீதிபதிகள் எடுக்கக்கூடிய முடிவு தானே இறுதி முடிவு. அப்படிங்கும்போது நீதிமன்றம் தான் கொடுக்கும். ஆனால் நீங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப இந்த வழக்கு மேலும் மேலும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. புது புது எவிடன்ஸு போலீஸ் கிடச்சிட்டே வர்றவங்க மாதிரி தகவல் சொல்கிறாங்க. அப்படிங்கும் போது இதுலேருந்து எப்படி ஒரு ரிலீவ் ஆக முடியும்?
இப்போ மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்குமே நான் விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. அவர் வெளிநாடுகள்ல எப்படி இவ்வளோ இவ்வளோ குறுகிய காலகட்டத்துல கிளைகள் பரப்ப முடிஞ்சுது அப்படிங்கிறது கோணத்துல விசாரணை போய்கிட்டு இருக்குது. இந்த வழக்குங்கிறது சிபிஐக்கு மாறுமா?
இல்லை, சிபிஐயில் அமலாக்கத்துறை விசாரிக்கணும். அமலாத்து அமலாக்கத்துறை விசாரித்தா தான் இந்த ஃபண்ட் மணி டிரான்ஸ்ஃபரிங் எப்படி பண்ணியிருக்காரு, பிஎம்எல்ஏ பண்ணியிருக்காரா, எதுவும் மணி லாண்டரிங் பண்ணியிருக்காரா, கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை கண்ட்ரிகளை எப்படி பணம் கொண்டு போனார் ஷார்ட் டைமில். அது இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறாங்க. அந்த நாலு வருஷ காலம் தான். அந்த நாலு வருஷத்துல ரெண்டு வருஷம் கொரோனா பீக்கில் இருந்த டைம். அந்த நேரத்தில் ரொம்ப பெரிய அளவில் ரைஸ் ஆயிருக்காரு. அதாவது மக்கள் வந்து இவர் என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அவர் ஒரு சமீப காலத்தில் வீடியோ பார்க்குற கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு ஒரு நாள் செஷன் வந்து இந்த பத்தாயிரம் ரூபாயும் பத்தாயிரம் ரூபா வந்து இவர் வந்து அந்த ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு, அங்கே அகாமடேஷன் கொடுப்பாங்க, அந்த மாதிரி பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நித்யானந்தாவுடைய அந்த ஸ்டைல்லேயே வந்தார். கடைசியில் தான் இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா ஒரு தீவு வாங்கியிருப்பார் இவரும், தீவு வாங்கிட்டு இது பண்ணியிருப்பார். ஆனால் என்னென்னா அதான் அந்த மெச்சூர்டு இல்லை, அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவாக ஒரு பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே அனிருத் விஷயமா இருக்கட்டும், அனிருத் இந்த மாதிரியான ஒரு பாட்டு போட்டு விஷயம் இருக்கிற இதாக பிரச்சனையானப்ப கனடாவில் இருந்தாப்புல ஒரு ரெண்டு மாதம் கழித்து தான் இந்தியாவுக்கு வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க. அப்போ சென்சிட்டிவாக இருக்கிறப்ப வந்து யாருமே எவ்வளோ பெரிய பேக்ரவுண்டாக இருக்கக்கூடிய ஆட்களையுமே வந்து மாட்ட மாட்டாங்க. அதை வந்து கொஞ்சம் ஆற போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அங்கே இருந்து அப்புறம் அந்த முன்ஜாமீன் ட்ரை பண்ணி அப்புறம் இந்த பிரச்சனையை கொஞ்சம் மறக்க வச்சுட்டு தான் வந்து வருவாங்க. அப்புறம் அது கேஸை பார்க்கலாம். இவருக்கு கொடுத்த யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல, வந்தார், டக்குன்னு மாட்டிட்டார். வர வந்தவொடனே ஏகப்பட்ட வழக்குகள் மேலும் மேலும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ அதில் வந்து மாட்டிக்கிட்டதை வந்து இப்போ அவர்களை காப்பாற்ற நினச்சவங்க கைவிட்டாங்க. வழக்குகள் மேலும் மேலும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. அப்படிங்கும் போது நீ வெளியில் வந்து அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் லீகலாக சொல்கிறவங்க சொல்கிறாங்க. அப்போ இதை வந்து சிபிஐ இல்லை, இடி விசாரிக்கணும். அமலாக்கத்துறை விசாரித்தா தான் இந்த மண் அந்த பணம் ஃப்ளோட்டிங் எங்கெங்கே நடந்திருக்கு, எப்படி கொண்டு போயிருக்காங்கிறதெல்லாம் தெரிய வரும். அதெல்லாம் செய்வாங்களான்னு தெரியல எனக்கு. அவங்க தான் சப்போர்ட்டே பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அமலாக்கத்துறையில் பாஜக சப்போர்ட் பண்ணுறங்கும் போது எப்படி இதை இதுக்கு பாஜக சேர்ந்தவர்கள்லாம் வலியுறுத்த போகிறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் நீதிமன்றத்தின் மேல் நம்பிக்கை இருக்குது. நீதிமன்றம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுக்கும்னு நம்புகிறோம்.
ஒருவேளை இவர் இவரே தானே வந்து வாதிடும் பொழுது அவரே ஜாமீன் வாங்கிட்டார் அப்படின்னா,
ஜாமீன் கிடைக்கிறதுக்கு இப்போதைக்கு கஷ்டம்தான். ஏன்னா இப்படி வாதிடலாம், வாதி அவருடைய தரப்பு வாதிடலாம்னா அவர் முதல்லே அவர் சொல்கிறாரே, நான் அவருடைய நான் நீங்கள் செஞ்சது சரியா தப்பான்னு கேட்டு அதை ஆர்கியூ ஒரு லீகலாக ஆர்கியூ பண்ணால் பிரச்சனை. நான் சித்தர்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன்னு ஜட்ஜிட்டே பேசுகிறாரு. அப்படி ஜட்ஜஸ் யோசிக்க மாட்டாங்களா? இப்போ நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிருக்கீங்களா, நான் தப்பே செய்யலை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கோர்ட்டில் வந்து நம்ம சித்தர்கள்ட்ட பேசுகிறோம், நான் வந்து இப்போ போ போகிற போ பூர்வ ஜென்மத்தில் பேசுகிறோம், நான் ஏலியன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா கோர்ட்டில் ஈடுபடாது. கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து சட்டப்பிரகாரம் நம்ம நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அதுக்கு நீங்கள் வாதத்தை எடுத்து வச்சா தான், ஆதாரத்தை காமிச்சா தான் நீங்கள் வர முடியும். நீங்கள் போய் கோர்ட்டில் வந்துட்டு நான் ஏலியன்ட்ட பேசுகிறேன், சித்தர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நீங்களா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வழக்க மேலும் மேலும் தான் ஸ்ட்ராங்காக ஆகும். அப்போ இவர் எந்த வாதத்தை எடுத்து ஸ்ட்ராங்காக வைக்க போகிறாரு? நான் த தப்பே செய்யலை, நான் பேசினது தப்பு இல்லை அப்படின்ற வாதத்தை வைக்கணும்ல.
அதெல்லாம் போக போகத்தான் அவர் என்ன ஆர்கியூ பண்ணுறாரு, ஜட்ஜஸ் அதை எப்படி ஏற்றுக்கிறாங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக வழக்குகள் வந்து மேலும் மேலும் வழக்குகள் வந்துகிட்டு இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இவரை ஆதரிச்சவர்கள் கைவிட்டுட்டாங்க, இவர் ஆதரவாளர்களுமே கொஞ்சம் கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு வலையில் விழுந்த எலியாக தான் நீங்கள் மாட்டியிருக்காப்புல.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.